அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய தொழிலிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். பொருளாதாரத்தில் செழிப்பு ஏற்படும். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகள் ஒருபோதும் ஏற்படாது. அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சூறாவை இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், ஏழைகளின் பணப்பை என்று குறிப்பிடுகிறார்கள். யார் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். என்ன சூரா என்றால் சூரத்துல் வாக்கிஆ. ஏராளமான சிறப்புகளை சஹாபாக்கள் இந்த சூரத்துல் வாக்கிஆவிற்கு கூறியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய சிறப்புகளை சஹாபாக்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் வாக்கிஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த சூரத்துல் வாக்கிஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், வறுமைகளை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். இந்த சூரத்துல் வாக்கிஆவை நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.